யாழினி, உங்கள் பாக்ஸில் வந்து காய்கறிகள் பழங்கள் இருக்குது. ஒவ்வொரு காய்கறிகள் பழங்கள் எடுத்து பேர் சொல்லுங்கள். என்னென்ன காய்கறிகள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
முட்டைக்கோஸ்.
Very good. அடுத்தது எடுங்க.
எலுமிச்சை.
Very good.
Apple.
Very good. அடுத்தது அது என்ன?
உருளைக்கிழங்கு.
Very good. அடுத்தது எடுங்க.
கேரட்.
Very good. அடுத்தது?
பாவக்காய்.
Very good.
திராட்சை.
Very good. அடுத்தது?
கத்திரிக்காய்.
Very good. அடுத்தது?
அன்னாச்சி பழம்.
Very good. அடுத்து?
வாழைப்பழம்.
Very good. அடுத்தது?
மாங்காய்.
மாம்பழம்.
மாம்பழம்.
Very good. அடுத்தது?
தர்பூசணி.
Very good. அடுத்து?
பலாப்பழம்.
பலாப்பழம். Very good. இப்போ வந்து நீங்கள் எல்லாமே பார்த்து சொல்லிட்டீங்க, சரிங்களா? இப்போ வந்து உங்கள் கண்ணை வந்து கட்டிடுவேன். இப்போ நீங்கள் ஒவ்வொரு பழமாக தடவி பார்த்து அது என்ன பழம் என்ன காயின்னு நீங்கள் சொல்லணும். கண்ணை கட்டிடலாமா? Very good. Yazhini ready? காய்கறிகள் பழங்கள் எடுத்து சொல்லுங்கள். அந்த பாக்ஸில் இருக்குது. ஆ, எடுங்க.
அன்னாச்சி பழம்.
இல்லை, தடவி ஆ, வெரி குட். அடுத்தது எடுங்க.
மாங்காய்.
வெரி குட், மாம்பழம். அடுத்தது எடுங்க. தடவி பாருங்க, என்னது? என்ன பழம்?
ஆப்பிள்.
Very good, super. அடுத்தது எடுங்க.
எலுமிச்சை.
Very good. அடுத்தது எடுங்க.
பாவக்காய்.
Very good. அடுத்தது எடுங்க. என்னது? தடவி பாருங்க.
கேரட்.
Very good. அடுத்தது எடுத்துங்க.
வாழைப்பழம்.
Very good. அடுத்தது எடுங்க. என்னது?
உருளைக்கிழங்கு.
Very good. அடுத்தது எடுங்க.
தர்பூசணி.
Very good. அடுத்தது?
பலாப்பழம்.
Very good.
திராட்சை.
Very good. இன்னும் இருக்கு, இருங்க இருங்க, கழட்டக்கூடாது, இன்னும் இருக்கு. அடுத்தது எடுங்க.
அன்னாச்சி பழம்.
Very good. அடுத்தது எடுங்க.
கேரட்.
இல்லை, தடவி பாருங்க, என்னன்னு தடவி பாருங்க.
கத்திரிக்காய்.
Very good, very good, super. Yazhini வந்து பார்த்து எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டாங்க. கண்ணை கட்டி பார்க்காமையும் சொல்லிட்டாங்க. கிளாப் பண்ணுங்க யாழினிக்கு. Very good.